என்னை அசிங்கப்படுத்துறீ இல்லை, அடுத்த தடவை இந்த சட்டசபைக்குள்ள வர்றதா இருந்தா நான் முதலமைச்சராக தாண்டா வருவேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுட்டு கரெக்டாக ரெண்டரை வருஷம் கழிச்சு மக்கள்கிட்ட ஜெயிச்சு முதலமைச்சராக போனவங்க தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே இந்தியாவில் உள்ள முதலமைச்சர்களில் பணக்கார முதலமைச்சர் அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறாங்க. அது யாருன்னா ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவங்க தான். எப்படா இவ்வளோ பணம் வந்துச்சு, எப்படா அரசியலை சம்பாதிச்சதா, இல்லை பரம்பரை சொத்தா, இல்லை பிளாக்கா, இல்லை பினாமி பேரில் சேர்த்து வச்சதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல ஏழாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபாவில் வச்சு ஸ்டார்ட் பண்ணதான் ஹெரிட்டேஜ் ஃபுட்ஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா பால் மட்டும் இல்லாமல் பாலால் சில ப்ராடக்ட்லாம் பண்ணுவாங்கல்ல, அந் அந்த மாதிரியான ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாங்க தொண்ணூற்றி ரெண்டில். அப்புறம் அந்த நிறுவனம் அந்த கம்பெனி வந்து பங்கு சந்தைக்கு வருது, நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க பதினேழு மாநிலங்களில் அந்த கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு அதோடைய சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எழுநூறு கோடி. அரசியல்லையும் இருந்துட்டு ரெண்டு தடவை தோத்துருக்குறாங்க முதலமைச்சரா, அப்புறம் கட்சியே ரன் பண்ணிட்டு இவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மேனாக இருக்கிறாங்க திரு சந்திரபாபு நாயுடு அவங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க மல்டி டாஸ்க் பண்ணால் ஜெயிக்க முடியாது, வின் பண்ண முடியாது அப்படிலாம். அதுக்கெல்லாம் சந்திரபாபு நாயுடு அவங்க நமக்கு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள். நம்ம எப்படி எவ்வளோ ரூபாயில் எப்போ ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறத விட அந்த பிஸ்னஸில் அந்த ஒர்க்கில் நம்ம எவ்வளோ சின்சியராக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேற ஒன்றும் கிடையாது.